ஸோ உங்களோட work really impressive. So thanks Hasini. இன்னும் நிறைய படம் கிடைக்க வாழ்த்துக்கள். ஸோ I think வேறு யாரை பற்றி பேசலன்னு தெரியல. ஸோ குஹன் சார், ஆ ஸோ ஆக்சுவலாக வந்து டிஸ்ட்ரிபியூஷனில் I think one of the fine distribution office production ஹவுஸ்ன்னு நினைக்கிறேன், டிஸ்ட்ரிபியூஷன் ஹவுஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய தேர்ந்தெடுத்து படம் பண்ணுவாங்க. அந்த ஒரு விஷயம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நானாக தான் அவருக்கு அப்ரோச் பண்ணேன். ஃபர்ஸ்ட்டு கால் எடுக்கல, சரி மதிக்க மாட்டார் போல அப்படின்னு நினச்சேன் நான். அதுக்கப்புறம் ட்ரெய்லர் அனுப்புனேன், ட்ரெய்லர் பார்த்துட்டு கால் பண்ணார். ஸோ அவர் வந்து எனக்கு ட்ரீம் வாரியர்ஸில் என்ன ரொம்ப பிடிச்சதுன்னா, அவங்க வந்து எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் அவங்களோட ஷெடியூலை சொல்லிடுவாங்க. ஸோ நான் வந்து இன்னைக்கு பிஸியாக இருக்கேங்க, இன்னும் ரெண்டு நாள் வந்து பெங்களூரில் இருக்கேன், மூணாவது நாள் நான் இந்த
இயக்குனர் ஹேம்நாத் நாராயணன் இயக்கத்தில் எஸ் பி கே பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் மர்மர். இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
Kevin Frederick sound designer. So sound designer இவர் எப்போ வந்தாருன்னா நம்ம படத்துலேயே லாஸ்ட் அவர் தான் வந்தார். பட் ஆனால் அவரோட ஒர்க்கை பெஸ்ட்டாக கொடுத்துட்டாரு. என்னென்னா நாங்கள் சவுண்ட் டிசைன் வந்து முதல்ல ஸ்கிரிப்ட்லேயே நான் வந்து எல்லாமே எழுதிடுவேன். எடிட் பேட்டர்ன்லேருந்து ஷார்ட் பேட்டர்ன்லேருந்து இந்த சவுண்டு தான் வரணுன்ட்டு ஸ்கிரிப்ட்லேயே எழுதிட்டேன். ஸோ எனக்கு வந்து டிக்ஷனரி ஸ்கிரிப்ட் தான். ஏன்னா ஒரு ப்ராசஸை நோக்கி போயிட்டே இருக்கும்போது கொஞ்ச காலத்தில் வந்து ஸ்கிரிப்டெல்லாம் மறந்துடுவோம், அதுக்கப்புறம் இஷ்டத்துக்கு எடுக்க ஆரம்பிச்சிருவோம். அதனால தான் நிறைய படங்கள் வேற ஒரு லென்த்தில் வந்து நிற்கிது. ஸோ அந்த குழப்பங்கள்லாம் வரக்கூடாதுன்றதுக்காக நான் வந்து ஸ்கிரிப்டில் எழுதிட்டேன். பட் அந்த ஸ்கிரிப்டுக்கு சூட் ஆகிற ஒரு சவுண்ட் டிசைனரை தேடி போகும்போது அது வந்து கன்னிகளை தேடி போன கதையை விட பெரிய கதையாக இருந்தது. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு சவுண்ட் டிசைனரை அசைன் பண்ணி ஒர்க் பண்ணுறோம். நான் ஒன்று சொல்கிறேன், அவர் சைனீஸ் நினச்சிட்டாரா என்னன்னு தெரியல, அவர் வேற ஒரு புரிஞ்சுக்கிட்டு வேற ஒன்று பண்ணுவார். இல்லைங்க, ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் ஹாரர்னா சவுண்ட் ஆர்கானிக்காக இருக்கணும், கம்ப்யூட்டரைஸ்டாக இருக்கக்கூடாது, எக்கோ கூட வரக்கூடாது, ரிவர்ப்லாம் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி நான் சொல்லுவேன். அவர் சரி தலைன்ட்டு மறுபடியும் அதே பண்ணி வைப்பார். ஸோ அது நான் மறுபடியும் ஒரு ஒரு வாரம்லாம் பார்த்துட்டே இருந்தேன். எனக்கு வந்து அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கண்ட்ரோல் பண்ண முடியல. நெக்ஸ்ட்டு வேறு டீமை மாற்றினேன். ஸோ அந்த டீமை வச்சு போயிட்டு இருந்தாலும் கொஞ்ச நாள்லேயே தெரிஞ்சு போச்சு இவனுங்க சுத்தமாக வேலைக்கு ஆகாது, பண்ண மாட்டாங்கன்ட்டு. அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெஃபரன்ஸில் தான் வந்தார் சித்திர் சித்தார்த் விபின், உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், மியூசிக் டைரக்டர். ஸோ என்னோடய ஃப்ரெண்டு, அவர் மூலிமா thanks Siddharth bro. So Kevin Frederick, Tapas Naik இருக்கார் இல்லைங்களா, ஸோ அவரோட அசிஸ்டண்ட்டு, நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்காரு. நான் சொன்ன நான் சொல்கிற பாஷை வந்து ஆக்சுவலாக கரெக்டாக புரிஞ்சுது அவருக்கு. ஆனால் தமிழில் தான் பேசுவேன், பட் அவர் அது கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும், பட் அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. எனக்கு என்ன வேணுமோ அதை வந்து தெளிவாக டைம் எடுத்து எங்களுக்கு சவுண்ட் டிசைனுக்கு மட்டுமே ஒரு ஆல்மோஸ்ட் எயிட் மந்த்ஸ் ஆச்சு இல்லை. ஸோ நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு மியூசிக்கலாக ட்ரை பண்ணி பார்த்தோம், வேலைக்காகலை. மறுபடியும் வந்து சவுண்டு வந்து சவுண்டு எஃபெக்ட்ஸாக கம்ப்யூட்டரைஸ்டாக பண்ணி பார்த்தோம், அதுவும் வேலைக்காகலை. அதுக்கப்புறம் மறுபடியும் ஸ்கிரிப்ட் எடுத்து பார்த்தோம், அதான் என்னோட டிக்ஷனரி சொன்னேன் இல்லைங்களா. ஸோ அதை எடுத்து பார்க்கும்போது திரும்ப இல்லை லைவாக போகணுன்ட்டு மறுபடியும் இறங்கணும். ஸோ ஃபாலியிலிருந்து மாஸ்டரிங் வரைக்கும் எல்லாமே நான் கூட இருந்து பார்த்தேன். நானும் நிறைய சவுண்ட்ஸ் கிரியேட் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த கெவின்க்கு ரொம்ப நன்றி. So for Sheldon, so Sheldon பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஃபேமஸாக தான் இருக்கார். பட் ஆனால் அந்த டைமில் அந்த ஃபேமஸ்னஸ் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. காட்டில் கவுந்து தான் படுத்துட்டு இருந்தார் நிறைய டைமு. ஸோ அந்த அளவுக்கு பேயை பார்த்தேன் இதை பார்த்தேன்னு சொல்கிறாங்க. பட் நான் இன்னும் ஒரு நாளும் பார்க்கல. பட் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எனக்கு படத்தில் கொஞ்சம் கனெக்ட் ஆனதுனால மேபி இருக்குமோ, நான் இன்னும் உங்ககிட்ட சொல்லவே இல்லையே, அது எப்படி நடந்துச்சுன்ட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ ரொம்ப நல்லா ஹார்ட் ஒர்க்கிங்காக இருந்தது. எல்லாம் திடீர்னு கூப்பிடுவேன், எங்கே செல்டன் அப்படின்ட்டு வருவார். ஸோ அவங்க அசிஸ்டன்ஸும் கூட இருந்துகிட்டே இருப்பாங்க, சரண்யா அண்ட் ஜேம்ஸ். இது ஜேம்ஸ் இல்லைல்ல, சாரி, நானே ஒரு பேர் வச்சிருவேன், எனக்கு பேர் தெரியலனா. வசந்த் அவர் பேர். ஸோ அவரும் நல்லா ஒர்க் பண்ணியிருந்தாங்க. ஸோ கங்க்ராச்சுலேஷன்ஸ் அவங்களுக்கும். Thank you bro, Sheldon bro. நான் எதிர்பார்த்த ஒர்க்கு நீங்கள் கொடுத்தீங்க. ஸோ மகிழ்ச்சி. I think art director. So இவங்களோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா நெருப்பு அணையாமல் பார்த்துக்கணும் மெயினாக. ஸோ அதை தாண்டி வந்து ஒரு கிராமத்தை வந்து லிட்ரலி எல்லாருமே வந்து இந்த படத்தில் எல்லா வேலையும் செஞ்சோம். எப்போவுமே எங்களோட ட்ராவல் டெரெயின் பார்த்தீங்கன்னா மலை, அதாவது மலை வழி ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி செவன் கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணுவோம். அங்கேருந்து வந்து ஒரு ஆஃப் ரோட்டில் ஒரு செவன் கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணுவோம். அந்த வழி பார்த்தீங்கன்னா டயரெல்லாம் வெடிக்காமல் போகவே போகாது. என்ன எம்ஆர்எஃப் எது வேணால் போட்டுக்குங்க, வேலைக்கே ஆகாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆஃப் ஆஃப் ரோட் டெரெயினில் ட்ராவல் பண்ணி போனோம்னா அங்கேருந்து நடைபாதை தான். கிட்டத்தட்ட ஒரு ஆறு கிலோமீட்டர், ஒரு ஒன்றரை மணி நேரம் கிட்ட எல்லாரும் ஆளுக்கு ஒரு பொட்டியை தூக்கிட்டு கிளம்ப வேண்டியதுதான். ஸோ போயிட்டு அங்கே செட்டில் ஆகிறதுக்கே மூணு மணி நேரம் ஆகும். நாங்கள் ஷூட் வந்து பத்து மணிக்கு வைக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா ஏழு மணிக்கு இங்கே ஸ்டார்ட் பண்ணி ஆகணும். ஸோ அந்த மாதிரி நடந்து ஆல்ரெடி அங்கே போகும்போதே டயர்ட் ஆயிடுவோம். உடனே அங்கே ஒன்றும் இருக்காது, காட்டுக்குள்ளே ஒன்றும் கிடைக்கவே கிடைக்காது, உங்களுக்கே தெரியும். அதை தாண்டி அந்த ஃபாரஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கதையும் அதுவும் ஃபாரஸ்ட்டும் என்ன கனெக்ட் ஆச்சுன்னா, நாங்கள் ஃபஸ்ட் டே ஷூட் எடுக்க போகும்போது அந்த ஊர் ஆளுங்க எல்லாம் சொல்கிறாங்க, காட்டுக்குள்ளே ஷூ போட்டுட்டு போகக்கூடாது, செப்பல் போடக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க என்ன அப்படின்னு கேட்டால் கன்னிகள் வாழ்கிற காடு அப்படின்ட்டாங்க. அடப்பாவீங்களா, என் ஸ்கிரிப்ட் எப்படி இங்கே இவங்களுக்கு கிடைச்சதுன்னு நினச்சேன் நான். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒத்து போச்சு. அதை தான் பார்த்தேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் எனிவே பார்ப்போம். பட் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ ஹாசினி மறந்துட்டேன். ஸோ ஹாசினி நல்லா ஒர்க் பண்ணாங்க. ஸோ அவங்களோட வேலை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப சின் சின்னதாக தெரியும். பட் ஆனால் அது அவ்வளோ சின்னதே இல்லை. ஏன்னா ஒரு தீக்குச்சி வந்து நீங்கள் ஒரு ஷார்ட் எடுக்கிறீங்கன்னா ஒரே தீக்குச்சியை வச்சு அரை மணி நேரம் உங்களால் எடுக்க முடியாது. அந்த நெருப்பு வந்து கையை சுட்டுரும். பட் ஆனால் அதே தீக்குச்சி மாதிரியே நீங்கள் காட்டி ஆகணும். அதுதான் ஆர்ட் டைரக்டரோட மெயினான வேலை. அதை அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க படத்தில். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா கிராமத்துங்களை வந்து நிறைய இந்த மண் வீடு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் செட்டெல்லாம் நல்லா போட்டு கொடுத்தாங்க. ரொம்ப லைவ்லியாக இருந்தது. ஸோ அவங்களோட work really impressive. So thanks Hasini. இன்னும் நிறைய படம் கிடைக்க வாழ்த்துக்கள். ஸோ I think வேறு யாரை பற்றி பேசலன்னு தெரியல. ஸோ குஹன் சார், ஆ ஸோ ஆக்சுவலாக வந்து டிஸ்ட்ரிபியூஷனில் I think one of the fine distribution office, production ஹவுஸ்ன்னு நினைக்கிறேன், டிஸ்ட்ரிபியூஷன் ஹவுஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய தேர்ந்தெடுத்து படம் பண்ணுவாங்க. அந்த ஒரு விஷயம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நானாக தான் அவருக்கு அப்ரோச் பண்ணேன். ஃபர்ஸ்ட்டு கால் எடுக்கல, சரி மதிக்க மாட்டார் போல அப்படின்னு நினச்சேன் நான். அதுக்கப்புறம் ட்ரெய்லர் அனுப்புனேன், ட்ரெய்லர் பார்த்துட்டு கால் பண்ணார். ஸோ அவர் வந்து எனக்கு ட்ரீம் வாரியர்ஸில் என்ன ரொம்ப பிடிச்சதுன்னா, அவங்க வந்து எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் அவங்களோட ஷெடியூலை சொல்லிடுவாங்க. ஸோ நான் வந்து இன்னைக்கு பிஸியாக இருக்கேங்க, இன்னும் ரெண்டு நாள் வந்து பெங்களூரில் இருக்கேன், மூணாவது நாள் நான் இந்த டைம் வந்துடுவேன், அந்த டைம் அசைன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த டைமில் அவங்க வந்து கரெக்டாக இருப்பாங்க. ஸோ நம்ம திரும்ப ஃபோன் பண்ணோம், ரிமெம்பர் பண்ணோம், அதெல்லாம் தேவையே இல்லை, அவங்க கரெக்டாக இருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு கரெக்ட் டைமில் வந்து படம் பார்த்தாரு. படம் பார்த்து அவருக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு சொன்னார். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸு அவர் பேசிட்டார். So anyway I think and moreover எனக்கு இந்த படத்துக்கு நிறைய சப்போர்ட் பண்ணாங்க என்னோடய ஃப்ரெண்ட்ஸு. அவங்க அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா லிட்ரலி என்ன சொல்கிறது, எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணாங்க. ஃபுட்டு கொண்டு வர்றது, அவங்களாம் இந்த ஃபீல்டுலேயே கிடையாது. ஸோ எல்லோரும் லீவ் போட்டு வந்தானுங்க. என்னோடய ஃப்ரெண்டு ஹரிஷ், உதயா, லோகேஷ் அண்ட் தமிழ்ச்செல்வன், அதுக்கப்புறம் ஆண்ட்ரூ அன்பரசன். ஸோ இவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன் இந்த மீடியா வழியாக. அண்ட் மோர் ஓவர் என்னோடய பேரண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் thanks சொல்லிக்கிறேன். ஸோ ஏன்னா ஒரு இவ்வளோ கஷ்டப்பட்டு படித்து இதெல்லாம் முடிச்சுட்டு படம் படம் எடுக்க போறேன்ட்டு அந்த ஒரு வார்த்தை எனக்கு கேட்கவே இல்லை. அண்ட் மோர் ஓவர் நான் படம் மட்டும் எடுக்க போகிறது இல்லை, ஃபிசியோவும் பார்க்க தான் போகிறேன். ஸோ கொஞ்ச நாள் படம் எடுப்பேன். இந்த ஒரு ப்ராசஸ் வந்து கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா கொஞ்ச நாள் மறுபடியும் ஃபிசியோவாக போவேன். அங்கே போர் அடிக்காது, பட் இருந்தாலும் கஷ்டப்பட்டு திரும்ப இங்கே வரணும். வந்து நான் மறுபடியும் படம் எடுப்பேன். இது எப்போவுமே ஆன் அண்ட் ஆஃபாக நடந்துகிட்டே தான் இருக்கும். And moreover so I think எல்லாரையும் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ ரேவதி சிஸ்டர் நிறைய போஸ்டர்ஸ்க்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணீங்க. உங்கள் கை தான் போஸ்டரோட அவரோட தலையை பிடிச்சிட்டு இருக்கிற கை. And Make Media team marketing ரொம்ப நல்லாவே பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ எல்லாமே அவங்களோட ஸ்ட்ராட்டஜிஸ் தான் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. மணி ப்ரோ ரொம்ப thank you. I think இதுக்கப்புறம் கொஷின் அண்ட் ஆன்சர்ஸில் சந்திக்கலாம்னு நினைக்கிறேன். எல்லோரும் ஷூட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பீங்க. நானும் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க, புது பையன். Okay, thank you.